ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பொதுவாக வலதுசாரிகளிடம் ஒரு சமீப காலமாக வருகின்ற ஒரு அரசியல் வந்து, தலித் மக்களுக்கு இந்த திராவிட கட்சிகள் ஒன்றும் செய்யலை, திராவிட கட்சிகள் எல்லாம் பேசுவாங்க சாதி ஒழிப்பு, சமூக நீதி, ஆனால் அது ஒரு இடைநிலை சாதி கட்சி தான், பிராமணர்களை திட்டுவாங்க, ஆனால் தலித்துகள் விஷயத்தில் அவங்க வந்து கேர் எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சார்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு டிஆர் பாலு அவர்கள் மத்திய இணையமைச்சர் எல்முருகனை அன்ஃபிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தின வச்சு, ஒரு தலித்தை நீ எம்பியா மந்திரியாக இருக்கவே தகுதி இல்லாதவங்கிற ஒரு அந்த ஆதிக்க மனநிலையில் அவர் பேசிட்டாருங்கிற மாதிரி அதை ஒரு பிரச்சனையாக்கியிருக்காங்க. அது ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. தொடர்ச்சியாக இப்படியான விமர்சனத்தை திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திமுக மீதும் வலதுசாரிகள் வைப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நேஷனல் லெவல்ல பிஎம் செஞ்சதை தான் இவங்க ஸ்டேட் லெவல்ல பண்றாங்க. போன இப்ப குஜராத் அசம்பிளி எலெக்ஷன் சமயத்துல மணிசங்கர் வந்து தனிப்பட்ட முறையில பிரதமரை தாக்குனார். நீச் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் தனிப்பட்ட முறையில் சொன்னார். ஆனா பிரதம மந்திரி எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் வந்து மன்னர் மோடி. நான் பாருங்க, நான் பிற்படுத்தப்பட்டவங்கனால இவர் இந்த பிராமணர்கள் சேர்ந்து பேரை சொல்ல, பட் that was understood. பிற்படுத்தப்பட்டவங்கனால என்னை இந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்னு திசை திருப்பி விட்டார். அதே மாதிரி தான் இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா வந்து இவர் கொடுத்துருக்காங்க முருகனுக்கு. ஏன் ஆர் ராஜாவுக்கு வந்து சுற்றுப்புறச் சூழல் துறை அமைச்சராகவும் அடுத்து டெலிகாம் அமைச்சராகவும் மிக மிக இதுல சக்தி வாய்ந்த பதவியில் அமர்த்தினாங்களே திமுக காரங்க. அதை பத்தி இவங்க என்ன சொல்றாங்க? இவங்களும் அது மாதிரி கொடுக்க வேண்டியதானே? முருகன் ஒரு கேபினட் மினிஸ்டர் ஆக வேண்டியதானே? ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்ப இவங்க வந்து ஆளுநராக போட்டவங்க அத்தனை பேருமே வந்து இடைச்சாதியை சேர்ந்தவங்க, அதனால இவங்க வந்து ஒரு பட்டியலை சேர்ந்தவங்க ஆளுநராக போடல, இவங்க பட்டியலை சேர்ந்தவங்களுக்கு விரோதி அப்படின்னு சொல்லி சொல்லலாமா?
ஆனால் வந்து
தமிழ்நாட்டில இருந்து ஆளுநராக போறவங்க எல்லாம் யார் அங்க இந்த பட்டியலை சேர்ந்தவங்க இருக்காங்க? அதனால இதெல்லாம் பேச்சே கிடையாது. இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப கீழ்த்தரமான.
இல்லை, ஆளுநர்களில் பெரும்பாலும் அப்பர் காஸ்ட் தானே, பேக்வேர்டு கூட ரொம்ப குறைவு தான். ஆளுநர்கள் பெரும்பாலும் அப்பர் காஸ்ட் தானே இருக்கிறாங்க. நியமன பதவிகளில் எல்லாவற்றிலும் அப்பர் காஸ்ட் தான்.
தமிழ்
தமிழிசை இருந்தாங்க ரொம்ப இல்லை சொல்கிறேன், பெரும்பாலும் நியமன பதவிகள் ராஜ்யசபா பதவிகளில் இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் அப்பர் காஸ்ட் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் புள்ளி விவரம் சொல்லுது.
அது உண்மை. தமிழக பிஜேபி சொல்றாங்களே, அதுக்காக தமிழ்நாட்டு எக்ஸாம்பிள் நான் வந்து சொன்னேன். ஆளுநராக கூட இவங்க வந்து ஏன் பட்டியலை சேர்ந்தவங்களை தமிழ்நாட்டுல இருந்து போடல, போட்டுக்க வேண்டியதானே? அதனால இப்படியெல்லாம் யாரும் பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமா அப்படி பார்க்கறது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இது ஸ்பீக்கரை வந்து யாரை போட்டிருந்தாங்க? நீங்க அது மாதிரி உங்க ஊர்ல எல்லாம் கொண்டு போய் போடுங்களேன். அதனால இதெல்லாம் கீழ்த்தரமான அரசியல். முதல்ல தமிழக பிஜேபி அது மாதிரி பண்ணட்டும்.
நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நாங்கள் குடியரசுத் தலைவரையே ஒரு பழங்குடியினரையும் பட்டியல் சமூகத்தினரையும் நாங்கள் முன்னிறுத்தி இருக்கோம், நாட்டின் முதல் குடிமகனாகவே கொண்டு வந்திருக்கோமே அப்படின்னு பாஜக சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா முன் வைப்பாங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்லிமெண்ட்டை எப்படி டிஃபைன் பண்ணுதுன்னா, டிஸ்கிரைப் பண்ணல, டிஃபைன் பண்றது. இதுதான் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுது. The parliament consist of the president of India and the Lok Sabha and Rajya Sabha. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்ப இந்த பார்லிமெண்ட்டுக்கு புது கட்டடம் கட்டும் போது அந்த பார்லிமெண்டின் அங்கமாகிய ஒருவரை கூப்பிட வேண்டாமா பிரசிடென்ட்டை? அந்நேரம்லாம் பிரசிடென்ட்டுக்கு வந்து இவங்க என்ன அதிகாரம் கொடுத்தாங்க, என்ன கௌரவம் கொடுத்தாங்க? ராமர் கோயிலுக்கு வந்து ஏன் அவரை கூப்பிடல, அவங்களுக்கு கூப்பிடல அந்த அம்மாவை?
அப்போ
கேட்கலாம், நிறைய கேள்வி வருது பாரு. ஏன் இவர் வந்து மோடி வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சங்கராச்சாரியர் சொல்லும்போது மற்றவங்களை ஏன் மௌனம் காக்குறீங்க? ஜாதி அடிப்படையில் சங்கராச்சாரியர் பேசுறாரு, ஏன் மௌனம் காக்குறீங்க?
அது பிரதமரை குறிப்பிட்டே பேசுறாரு, நீங்க தொடக்கூடாதுன்னு.
ஆமா, இதுக்கப்புறமும் மோடி வந்து ஹிந்துத்துவ பத்தி பேசுறாருன்னா அவரு ரொம்ப பெருந்தன்மையான மனிதர் போல, வேற என்ன சொல்றதுக்கு. அவர் இவ்வளவு கீழ்மையா வந்து நடத்திட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு பாரபட்சம் காட்டுறாங்க திமுக, அவங்களை சரியா நடத்துறது இல்லைன்னு சொல்றதுக்கான தகுதி வந்து பாஜகவுக்கு இருக்கா? குடியரசுத் தலைவர் என்ற உயர் பதவியில் இருந்த ஒருவர் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை என்று செய்தி வந்ததே. ஆசிரியர் வீரமணி கூட அதை எடுத்து கேஸ் போட்டாரு. ஆனா அந்த கேஸ் எதனால தள்ளுபடி ஆச்சுன்னா, நீங்க இதுல சம்மந்தப்படலன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணாங்க. அந்த குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஏன் கேஸ் போடலன்னு எனக்கு தெரியாது. இப்படி இவ்வளவு உயர் பதவியில் இருந்த ஒருத்தருக்கே வந்து மரியாதை கிடைக்கலன்னா பிஜேபியில இருந்து இவங்க என்ன பட்டியல் சேர்ந்தவங்களுக்கு வந்து பச்சாதாபம் காமிக்கிறாங்க? இது ஒரு வெளிவேஷம் தான் கருத வேண்டியிருக்கும், அவ்வளவுதான்.
இல்லை, பொதுவாக சாதி ஒழிப்பு பேசிய திராவிட இயக்கங்களின் மீது வலதுசாரிகள் வந்து இவங்க ஆன்டி தலித்து, பெண்களை தப்பாக பேசுகிறாங்கங்கிற அந்த அரசியலை கையில் எடுக்கிறத எப்படி எடுத்துக்கிறது? இது இந்த மாதிரியான ரைட் விங் பாலிடிக்ஸை எப்படி எதிர்கொள்கிறது? ஏன்னா இப்போ அவங்க வெளிப்படையாக
பிரதிபலிப்பு, கீழ்த்தரமான மனநிலையோட பிரதிபலிப்பு. சங்கராச்சாரியர், காஞ்சி சங்கராச்சாரியர் எதிர்த்து திராவிட கழகம் எவ்வளவு பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அவருடைய கொள்கை எழுத்து எவ்வளவு பேசியிருக்காங்க. ஆனா சங்கராச்சாரியார் மரணம் அடைந்த பொழுது, ஜெயேந்திர சரஸ்வதி மரணம் அடைந்த பொழுது வீரமணி அவர்கள் என்ன அறிக்கை விட்டார்? ஜெயேந்திர சரஸ்வதி அவர்களின் மறைவால் துயரமுற்றிருக்கும் அவரை பின்பற்றுபவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் கண்ணியம். ஆனா கலைஞர் வந்து இந்த காலமாயிருவாருன்னு ஒரு செய்தி வந்தோடனே காவேரி ஹாஸ்பிட்டல் போனோடனே தலைவர்கள்லாம் குழும ஆரம்பிச்சிட்டாங்க. Because they knew it's only a few more days அப்படின்னு. அப்படி வந்தபோது இதுல வந்து சோசியல் மீடியால ஒருத்தர் என்ன எழுதுறாரு, இன்னைக்கு நமக்கு என்ன குளிப்பு கண்டிப்பா இருக்கு, தொலைஞ்சான். இதுதான் இவங்களுடைய பண்பாடு. அவருடைய பண்பாட்டுக்கும் இவங்களுடைய பண்பாட்டுக்கும் இதே வித்தியாசம். இப்ப நம்ம இதில் நான் சொல்ல ரொம்ப வேடிக்கையா பார்ப்பேன். நம்ம இதில் இந்த மாதிரிலாம் கருத்தெல்லாம் சொன்னோம்னா இந்த கருத்து வந்து சரியா தப்பான்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. என்னோட கருத்தோல முரண்படுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா சில பேர் எப்படி இவெல்லாம் எப்படி ஐஏஎஸ்க்கு வந்தா, அப்ப பாருங்க, இவங்களுடைய எதிர்க்கருத்து சொல்றவங்கலாம் சரி, இவங்க எல்லாம் உயர் பதவியில் இருக்கக்கூடாது, அவங்களெல்லாம் உள்ள வரவிட்டதே தப்பு.
அதான் அதான் அதான். இல்ல இவங்க அதிகாரத்துல இருந்துட்டாங்களா? கருத்து சொல்ற இடத்துல ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கிறவன் சமூக நீதி பேசுறாங்க, ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவா பேசுறாங்க அப்படிங்கிறப்ப உங்க கருத்துக்கு பதில் சொல்லல அவங்க. உங்க கருத்துக்கு பதில் கடைசி வரையும் சொல்ல மாட்டாங்க. நீங்க வைக்கிற ஆதாரம் தரவுகளுக்கு. அதை விட்டுட்டு நீ எப்படி ஐஏஎஸ் ஆன, இவர் யார் இல்லாட்டி உருவ கேள்வி செய்யறது, பாடி ஷேமிங் செய்யறது, நீ பொய் சொல்றேங்கிறது, எதையாவது ஒரு அவதூறு அள்ளி தெளிச்சுட்டு போயிடுவாங்க அவங்க.
இல்ல சில நண்பர்கள் வந்து இல்ல என்னுடைய கருத்துக்கு எதிர்மறையான கருத்துக்களை நல்ல விதத்துல சொல்றவங்க வந்து இருக்கிறாங்க, வரவேற்க தகுந்த அப்படித்தான் இருக்கணும் ஜனநாயகத்துல.
அதையே ஒரு பாணியா வச்சிருப்பாங்க.
ஆனா பெரும்பாலும் வந்து நான் கேட்கிற எந்த திராவிடர் கழக நண்பர்களாவது இந்த உபன்யாசம் நடத்துற இடத்துல பாம்பு விட்டுருக்காங்களா தமிழ்நாட்டுல? ஆனா பெரியார் கூட்டத்துல அத்தனை கூட்டத்திலையும் பாம்பு விட்டு வேடிக்கை பார்த்தது யாரு? பண்ணாங்கல்ல. அதனால இவங்களுக்கு ஏன் காரணம்னா இவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லைங்கிறது அவங்களுக்கே தெரியும். கருத்து முதலில் வெற்றி காண முடியாது, அதனால இந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து இப்ப நிதி சரியா கொடுக்கலன்னு சொல்லி கேட்டா இவங்களுடைய அரசியல் பாருங்க. 2014க்கு அப்புறம் அச்சே தீன் ஆரே, நல்ல நாள் வருகிறது. என்ன நான் வந்து கொடுகுடுப்பு அடிக்கிறதுக்கு நாங்க உங்களை ஆட்சியில மத்தனா நல்ல நாள் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது சொல்றதுக்கு. அடுத்து வந்து என்ன சொன்னாங்க? அமிர்த யோகம், அமிர்த காலம் வரப்போகிறது. இப்ப என்ன சொல்றாங்க? 2047ல இந்தியா உலகின் மிகப்பெரிய வல்லரசாக திகழும். ஏன் 2047 இருக்கட்டும், நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கவங்களுக்கு என்ன செய்யறீங்க? நாளைக்கு இண்டஸ்ட்ரியை பெருக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? இதுதானே இந்தியாவை ஆடுறவங்க செய்ய வேண்டிய கடமை. இப்ப அதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா? வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாரு, அதை பத்தி ஏதாவது பேசுறாரா? 15 லட்ச ரூபாங்கிறது ஜீவா உங்களுக்கும் எனக்குமே பெரிய அமௌண்ட் தான். ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் 15 லட்ச ரூபா போடுன்னு சொல்லி சொன்னாரு. என்னாச்சு? வெற்று வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள். இப்போ ராமர் கோயிலையும் அப்ரிகேஷன் ஆஃப் 370யும் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடையும் நம்புறாங்க. அதனால மத்த எதை பத்தியும் பேசாம இந்த பேரினவாதத்தை பத்தி பேசி ஆட்சிக்கு வந்து சில பேர் என்ன செஞ்சாங்க, அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீலங்கா பெரிய உதாரணம். அதனால எல்லோருமே எச்சரிக்கையா இருக்கணும். அவ்வளவுதான்.
அந்த 2024க்கு பிறகு அந்த அச்சம் இருக்குங்கிறத எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ இந்த அரசியல் இருக்குல்ல, இவங்க கையில் எடுக்கக்கூடிய ஆன்டி டிஎம்கே ஆன்டி தலித்து, நாங்கள் ப்ரோ தலித்துங்கிற அந்த அரசியல், எல்முருகனை முன்னிறுத்துகிற அரசியல், இது எப்படி இம்மிடியட்டாக தேர்தலில் அவங்களுக்கு கை கொடுக்குமா? இப்போ ஆராசாவுக்கு எதிராக முருகனை நிறுத்த போகிறதா ஒரு தகவல் வருது நீலகிரி தொகுதியில். இப்போ இவங்க அந்த தொகுதி முழுக்க போயிட்டு என்ன பேச போகிறாங்க? பாருங்கள், தலித்துகளுக்கு எதிராக டிஆர் பாலு பேசுனாங்க, நம்ம பாருங்கள் நாங்கள் ஒரு அருந்ததியரை வந்து நிறுத்தியிருக்கோம் கேண்டிடேட்டாக, ஒரு அமைச்சராக்கியிருக்கோம். இந்த மாதிரியான அரசியலை அவங்க பேச வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மக்கள் எடுபடுமா தமிழ்நாட்டில்?
கருத்துல கொள்ள மாட்டாங்க. இப்ப ஒரே ஒரு கேள்வி திமுக கேட்கும்ல, அருந்ததியருக்கு உள்ளீடு ஒதுக்கீடு வந்து கலைஞர் கொடுத்தாரு. 2 விழுக்காடு கொடுக்கும்போது எத்தனை அருந்ததியருக்கு அவர் வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? நீங்க ஒரு ஆளை மந்திரியா வச்சுட்டு, அதுவும் சரியா பேச தெரியாத ஒரு மந்திரியா வச்சுட்டு நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படி இவங்க எதிர்வினை நடத்துவாங்க, எதிர் பிரச்சாரம் நடத்துவாங்க. அதனால இந்த பிரச்சாரங்கள் இங்கே எடுபடுது.
அது காரணம் என்னன்னா, there are solid positive things which the Dravidian parties have done. Dravidian party, Congress அதுக்கு முன்னாடி இவர் ஏகே ஆண்டனியை பத்தி என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து இடதுசாரி பார்வை உடையவர். அவரை பத்தி சொல்லுவாங்க, ஐயோ நம்மளை விட பெரிய கம்யூனிஸ்டியான்னு சொல்லி சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. அங்க காங்கிரஸ் வளர்ந்ததுக்கு அவர் ஒரு காரணம். அதே மாதிரி தான் காமராஜர் வந்து, காமராஜர் ஆட்சியில ஏன் காங்கிரஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது? ஏன்னா அவர் வந்து ஏழை பங்காளர்ங்கிறது அவருக்கு முற்றும் பொருந்தும். அதை பண்ணார். நீதி கட்சி அதை தான் பண்ணாங்க. நீதி கட்சி வந்து எதுக்காக பண்ணாங்க? தனக்கு கீழே இருக்காங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் ஒரு ஐசிஎஸ் அதுன்னு சொல்லி போயிட்டு நான் கால் மேல கால் போட்டுட்டு நம்மளை வந்து அலட்சியமா நடத்துறாங்க அப்படிங்கிற ஆத்திரம் வந்து ஜமீன்தார்களாகவும் பெரும் பணக்காரர்கள் இருந்தவங்களுக்கு இருந்தது. ஆனா அவங்க என்ன யோசிச்சாங்க, மறுபடியும் நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துல பெரிய ஆள் ஆகணும்னா இது வந்து ஆட்சியை பிடிக்கிறது மூலம் தான் முடியும். ஆட்சியை எப்படி பிடிக்க முடியும்? மெஜாரிட்டி நம்ம பக்கம் வரணும். மெஜாரிட்டி யாரு? ஏழைங்க. ஏழைங்களுக்கு நல்லது செய்வோம். That was a positive discrimination அவங்க பண்ணது. அப்படி பண்ணிதான் ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க, இது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லாம் நீதி கட்சி காலத்துல ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் நீதி கட்சி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர்களும் ஆள்பவர்களும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பதில் தீவிர கவனம் செலுத்துகிறார்கள் அப்படிங்கிறது. அதனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு இந்த வளர்ச்சியை பெற்று. நியூயார்க் டைம்ஸ் சமயத்தில் என்ன எழுதியிருக்காங்க, அதெல்லாம் இவரு நம்ம தமிழ்நாட்டு பிஜேபிக்காரங்க படிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
எல்லா பெண்கள் வேலை வாய்ப்பு என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் the way the industrial talent has been spread out in the whole of the state. சிவகாசியை பத்தி எழுதியிருக்காங்க. பிரிண்டிங் பிரஸும் பட்டாசும் அங்க இருக்கு. இது மோட்டருக்கு வந்து எப்படி வந்து ஆட்டோமொபைல்ஸ் வந்து எப்படி பெரிய கேந்திரமா வந்து தமிழ்நாடு முன்னேறி இருக்கு எல்லாம் எழுதியிருக்காங்க. ஏன் மற்ற மாநிலங்கள் இது மாதிரி செய்ய வேண்டியதானே, செஞ்சுட்டு பேச வேண்டியதானே, செஞ்சவங்களையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப ஒரு இது செய்யும்போது நீங்களும் நானும் ஒரே இடத்துல முயற்சி பண்றோம். உங்களுக்கு என்னை விட திறமை இருந்தது, நீங்க என்னை விட மேல போயிட்டீங்க. உடனடியா வந்து பிஜேபி வந்து பாலச்சந்திரன் சான்ஸ் கொடுக்கலையா, இதெல்லாம் என்னையா கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? ரெண்டு பேருமே ஒரே சமூக பிரிவுல இருந்தா வந்தோம். உங்களுக்கு கெட்டிக்காரத்தனம் அதிகமா இருந்தது, அதை பயன்படுத்தி முன்னேறினீங்க. எனக்கு கொஞ்சம் நான் கம்மியா இருந்தது, என் அளவுக்கு தான் முன்னேற முடிஞ்சது. உடனடியா என்னை வந்து தாழ்த்தி விட்டாங்கன்னு பேசுறதா? அப்படி கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து அரசு வந்து கவனம் செலுத்துது. அடுத்தது ஸ்பெஷல் கோச்சிங்கு இது மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லி இந்த அரசு முயற்சி எடுக்குது. இப்ப இந்த அரசுல இன்னொன்னு என்ன பாருங்க, இந்த கிழக்காசிய நாடுகள்ல வந்து கல்வி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கொரியால வந்து நீங்க எம்எஸ்சி எம்டெக் படிச்சிருந்தீங்கன்னா, எஸ்பெஷலி அந்த என்விரான்மெண்ட் சம்மந்தப்பட்டது படிச்சு, இந்த சாம்சங் இந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிறைய அந்த என்விரான்மெண்ட் இஷ்யூ பத்தி தெரிஞ்சவங்க தேவைப்படுது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்க பிஹெச்டி அங்க படிக்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தீங்க, ரிஜிஸ்டர் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பிஹெச்டி ஸ்டடீஸுக்கு. அது தவிர மாசுக்கு $1000 சப்சிடி ஸ்காலர்ஷிப். அப்போ $1000 வச்சு அங்க கல்யாணமான ஒருத்தர் 2 குழந்தையோடு வந்து வீடு வாடகைக்கு எடுத்து சாப்பாடு பண்ணி அவங்க இருக்க முடியும் $1000. சமயத்துல கொரியாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன் நான். அங்க பார்த்தேன், அந்த கொரியா தமிழ்ச்சங்கம் தான் உலகத்தில் உள்ள எல்லா தமிழ்ச்சங்கத்திலையும் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி எல்லாருமே பிஹெச்டி ஹோல்டர்ஸ்ங்கிறது அது ஒரு தமிழ்ச்சங்கம் தான். எல்லாருமே பிஹெச்டி படிக்க போன பையங்க அங்க போய் முன்னே வந்திருக்காங்க. இப்ப இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இது கல்வித்துறை அமைச்சர் இதுல சமீபத்தில் சொல்லியிருக்காரு, இந்தந்த நாடுகள்ல எல்லாம் வந்து இந்த மேல் படிப்புக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதனால அதை பத்தி நம்ம அவேர்னஸ் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இங்க யார் போவாங்க? வசதி இல்லாத குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க தான் போவாங்க. ஏன்? அங்க ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்குறாங்க, ஃபீஸும் கிடையாது. அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் வசதி உள்ள பிள்ளைங்க போவாங்க. அவங்கள பத்தி மட்டும் இந்த அரசு கவலைப்படல. வசதி இல்லாத பிள்ளைங்க படிப்பு நல்ல குவாலிட்டி எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு வந்து இப்ப வழிவகைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் ஒரு அரசு இருக்க வேண்டும். இப்படித்தான் இந்த அரசு இருக்கிறது. இந்த அரசு நிர்வாகத்தில் வந்து கோளாறு இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல் ரிசால்வ் பண்ணல. ஆமா, அது ஒரு கோளாறு தான். ஒரு மாணவி வந்து மேல இருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாலே அது தற்கொலைன்னு சொல்றாங்க, கொலைன்னு சொல்றாங்க, அது இன்னும் சரியாக ஆராயப்படாமல் இருக்கிறதா? குறைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படிங்கிறத வள்ளுவர் சொன்னது. இவங்க வந்து உண்மையாவே ப்ரோ போரா ப்ரோ அண்டர் பிரிவிலேஜா இருக்காங்களா? அதுதான் கேள்வி. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாடு நிர்வாகத்துக்கு நீங்க வந்து 87% மார்க் கொடுத்தீங்கன்னா மத்தியில் ஆள்ற பிஜேபி அரசுக்கு வந்து 42 கூட கொடுக்க முடியாது. யூபிக்கு வந்து 32 கூட கொடுக்க முடியாது. இதுதான் உண்மை.
இப்போ அதாவது திமுகவை தலித் விரோதி இந்த மாதிரிலாம் சொல்கிறது முழுக்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தானே ஒழிய உண்மையான தலித் மக்கள் மீது சமூக நீதி மீதான அக்கறை இல்லை. ஏன்னா அவர்கள் கட்சி கட்டமைப்பு, அவருடைய நிர்வாகம், அவர்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு சாதிய தன்மையுடன் இருக்குது, அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு ஆதங்கத்தை நீங்கள் பதிவு செஞ்சீங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாஜக தேர்தல் கூட்டணி ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு தந்தி பேப்பரில் கூட பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு, எங்கள் கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்குது, யார் வேணாலும் வரலாங்கிறாரு. யார் இம்மிடியட்டாக கூப்பிடுறாரு? இபிஎஸ்ஐயா? அமித்ஷா பேசியிருப்பது சாதாரண அண்ணாமலை அல்ல, அமித்ஷா சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கூட்டணி கணக்குகள் திறந்தே இருக்குது, தினத்தந்தியில் ஹெட்லைனில் போட்டிருக்காங்க. அப்படின்னு யார்? கண்டிப்பாக திமுக கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, கம்யூனிஸ்டுகள் கிடையாது. அப்போ யாரை கூப்பிடுறாரு? இபிஎஸ்ல சண்டை போட்டதை கோச்சிட்டு வந்துருங்கிறாரா? யாரை கூப்பிடுறாரு?
இல்லை, அதை தவிர இன்னொரு நியூஸ் பார்த்தீங்களா, இன்னைக்கு 11 பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள் அண்டு மந்திரிகள், இது ஏடிஎம்கே சேர்ந்தவங்க அங்கே போய் நட்டா முன்னாடி வந்து பிஜேபியில் சேர்றாங்க. அப்படி இது வந்து இபிஎஸ்க்கு ஒரு ஜால்ட் கொடுக்கறதுக்கு அவங்க 11 பேரும் 19 what ever it.
சரி. ஆ.
எதனால அரசியலை கூர்ந்து கவனிச்ச பற்றில என்ன தெரியும்னா, பிஜேபி ஒருவேளை தனித்து போட்டிட்டு அவங்களுக்கு கேண்டிடேட்ஸ் கிடைக்கணும்ல, இவங்க இம்மீடியட்டா கேண்டிடேட் போறாங்கல்ல,
ஓகே, ஓகே. ஆ, ஆ. ம்.
அப்ப பண வசதி உள்ள இது பிஜேபி செலவழிக்கும்ல, அந்த கால்குலேஷனோட தான் இவங்கள பல பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்பலாம். இப்ப இங்க என்ன நடக்கும்னா, பிஜேபி வந்து எத்தனை கட்சிகளை தங்களுடன் சேர்த்துக் கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு ஏடிஎம்கே பிஜேபியிடம் போய் மண்டியிட வேண்டிய சூழ்நிலை வரும். ஏடிஎம்கே அதுக்கு முந்திக்கிட்டு அவங்க வந்து சின்ன சின்ன கட்சியில இருக்கிற சின்ன கட்சியில பெரிய கட்சி வந்து பிஎம்கே, அதுக்கு தான் பயங்கரமான போட்டி இருக்கும்.
ம். ம்.
இந்த இது முற்போக்கு தேசிய திராவிடர் கழகம் வந்து அப்படி ஒரு பெரிய கட்சி கிடையாது.
விஜயகாந்துக்கு வந்தது அவருடைய சொந்த பண்புகளுக்காக வந்தது, அவருடைய கட்சி அரசியலுக்காக வந்த கூட்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனா பிரேமலதா அம்மையார் வந்து விஜயகாந்த் வந்து குடும்ப கட்சியாக அந்த கட்சியை மாற்றியதில் பெரும்பங்கு பிரேமலதாவுக்கும் சதீஷ்க்கும் உண்டுன்னு சொல்லி பொதுவா அந்த தொண்டர்களே வந்து நினைக்கிறாங்க போது அந்த கட்சிக்குன்னு சொல்லி ரொம்ப பெரிய ஆதரவு இருக்கும்னு எனக்கு தோணல. அவங்க ஏற்கனவே we are available for பிட்டிங்ட்டாங்க. எங்களுக்கு இத்தனை நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் யார் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட தான் நாங்கள் போய் சேருவோம். இது என்ன அரசியல், இது என்ன கொள்கை அரசியல் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பேர்ல யாரு வந்து சின்ன கட்சிகளை அதிகம் சேர்த்துக்கிறாங்களோ அவங்க பலம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அந்த சேர்த்துக்கிட முடியாதவங்க முன்னால உள்ள ஆள்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு நிக்கணும். இன்னைக்கு அதுதான் அந்த பல பிரச்சனை தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பிஜேபி அதிகமான ஆட்களை சேர்ப்பாங்களா, ஏடிஎம்கே அதிகமான ஆட்களை சேர்ப்பாங்களா அப்படின்னு. இதை தவிர அமித்ஷா சொன்னபடி மறைமுகமாக இன்னும் ரெண்டு பேரும் சேர்றதுக்கான சூழ்நிலையும் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கு. கனிந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது, உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது உண்மைதான், ரெண்டு சைடுல இருந்தே. ஆனா இவங்க பிஜேபியோட போய் சேர்ந்தாங்கன்னா இவருக்கு இபிஎஸ்க்கு உள்ள பயம், நம்முடைய கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் நம்மளை கைவிட்டுருவாங்க. ஏன்னா ஃபீல்டு லெவல்ல வந்து அவங்க உண்மையிலேயே ரொம்ப வெறுப்போட இருக்காங்க கட்சி தொண்டர்கள் அப்படின்னு பரவலா பேசப்படுது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது தமிழ்நாடு அரசியல் களம் மிக விரைவில் மிக வேகமாக சூடு பிடிக்குங்கிறது மட்டும் தெரியுது. அவ்வளவுதான்.
கண்டிப்பாக இன்றைய அரசியல் நிலவரம், பாரதிய ஜனதாவினுடைய மதவாத அரசியல், அது மட்டும் இல்லை திராவிட இயக்கத்திற்கு ஒரு சாதி முத்திரை குத்துவது, இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இவர்கள் எந்த அடிப்படையில் இதெல்லாம் செயல்படுகிறார்கள், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு அரசியல் சமூக பின்புலத்துடன் ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.